ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா இரண்டாவது ராசி முகத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ஒரு ராசி, பண விஷயங்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ராசி. இந்த ரிஷபராசி நல்லா இருந்ததுன்னா பண விஷயங்கள், குடும்ப அமைப்பு, முகப்பொலிவு இதெல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிரனை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். சுக்கிரன் வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம். ஒரு மனுஷன் வந்து சுகமாக இருக்கணும், சுகபோக வாழ்க்கையை வந்து அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த சுக்கிரன் வந்து நல்லா இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு வந்து அது கிடைக்கும். அப்புறம் வந்து மனைவி குறிக்கிறதும் வந்து சுக்கிரன் தான். ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் வந்து அவங்களுக்கு நல்ல மனைவி வந்து அமையும். வீடு வாசல் வண்டி வாகனம் சுகம், பெண் சுகம். அந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் ஏதாவது பாவகிரகங்களோட சேர்ந்து கெட்டு போய் பலகீனமாக இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு தான் வந்து மனைவி வந்து சரியாக அமையாது. வீடு வாசல் வண்டி வாகனம் இதன் மூலிமா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து நடக்கிறது, ஒரு பெண் சுகமே கிடைக்காம இருக்கிறது, வாழ்க்கையில் வந்து ஒரு விரக்தியான ஒரு வாழ்க்கையை வந்து வாழ்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். அதனால் சுக்கிரன் வந்து பிறப்பு கால ஜாதகத்தில் வந்து நல்லா வலிமையாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். உங்கள் ஜென்ம ராசி வந்து ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதா அப்படின்னு பார்க்கும்போது எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல. உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாய் பகவான் குரு பகவான் வந்து அமர்ந்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ஜென்ம ராசி அப்படிங்கிறது உங்களுடைய மூளை. இதுக்குள்ளே வந்து செவ்வாயும் குருவும் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். என்ன இந்த செவ்வாய் இருக்கிறது வந்து என்னென்னா கொஞ்சம் அவசரத்தனத்தை கொடுக்கும், எதுலேயுமே கொஞ்சம் வேகமாக வந்து செயல்பட சொல்லும். ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பற்றி யோசிப்பீங்க. ஆனால் குரு இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு வந்து 8ஆம் அதிபதியாக இருந்தாலும் லாபாதிபதியாக இருந்தாலுமே, குரு வந்து ரிஷபராசிக்கு வந்து 8ஆம் அதிபதியாக இருந்தாலுமே அவரே லாபாதிபதியாகவும் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். அவர் ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறது எதிர்பாராத லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு, நல்ல எண்ணங்களை வந்து ஏற்படுத்துவார். ஜென்ம ராசிக்குள்ளே குரு வர்றது வந்து ஒரு நல்ல அமைப்பு. யாருக்குமே வந்து கெடுதல் செய்யறதுக்கு உண்டான ஒரு எண்ணமே வந்து ஏற்படாது. ஒரு நல்ல ஒரு பெரிய மனித தன்மை, ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படும். குரு வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறனால உங்கள் முகமே வந்து ஒரு பொலிவாக இருக்கும், ஒரு மங்களகரமாக இருப்பீங்க. செவ்வாய் இருக்கிறது மட்டும் கொஞ்சம் அவசரத்தனத்தை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி ஒரு செயல்பாடுகளை வந்து ஏற்படுத்துவார். அவர் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்கு வந்து 7ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால, அவர் வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வந்திருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து ஏதாவது திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு ஆண்களாக இருந்தீங்கன்னா மனைவி வந்து அமையிறது, பெண்களாக இருந்தீங்கன்னா கணவர் வந்து அமையிறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்தும். அதுவாக தேடி வரும். அவங்க வந்து முயற்சி எடுக்கலினாலுமே இந்த காலகட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக வந்து வரன் வந்து வர்றதுக்குண்டான ஒரு அமைப்பு, அந்த வரன் வந்து கைகூடி திருமண அமைப்பை வந்து ஏற்படுத்துறதுக்குண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து உண்டு. ஏன்னா லாபாதிபதி வந்து ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதும் வந்து எதிர்பாராத லாபங்கள் வந்து ஏற்படுறது, அதிர்ஷ்டங்கள் வந்து நடக்கிறது, நீங்கள் எண்ணிய காரியம் வந்து நடக்கிறது. அப்புறம் மூத்த சகோதர சகோதரிகள் மூலிமா வந்து ஒரு அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. அதுவும் வந்து உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து செவ்வாயும் குரு இணையிறது வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் இருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பலனை வந்து ஏற்படுத்துறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. உங்கள் ராசி அதிபதி வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறனால 4ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. 4ஆம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனங்களை குறிக்கிறது, வீடு, தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது எல்லாத்தையுமே வந்து ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு ராசி. அந்த ராசிக்குள்ளே உங்கள் ஜென்ம ராசியாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால நல்ல ஒரு சுகத்தை வந்து அனுபவிக்கிறதுக்கு உண்டான ஒரு மாதம்னே வந்து சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து ஒரு நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். ஒரு சிலர் வந்து வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு வந்து ஏற்படுறது. நல்ல வீடு அமையாமல் கஷ்டப்பட்டுருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல வீடு வந்து அமையும். அதுக்கப்புறம் கூடயே வந்து புதனும் வந்து இணைகிறார், தன்னுடைய நண்பர். அது எப்பவுமே வந்து சுக்கிரனும் புதனும் வந்து இணையிறது வந்து ஒரு நல்ல பலன்களை வந்து கொடுக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். ஏன்னா ரிஷபராசிக்கு வந்து 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடியது வந்து புதன். ஏன்னா தனாதிபதி 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் கூட வந்து சுக்கிரன் வந்து இணையிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பண வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். வண்டி வாகனங்கள், வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தாயார் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள். படிக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா அந்த படிப்பில் வந்து நல்ல ஒரு மதிப்பெண் எடுக்கிறது, படிக்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை வந்து ஏற்படுத்தும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம் சொல்லக்கூடிய கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்து தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து சுக்கிரனையும் புதனையும் வந்து பார்ப்பார். எப்பவுமே வந்து முதன்மை நண்பர்கள் சுக்கிரனுக்கு வந்து முதன்மை நண்பர்கள் வந்து புதனும் சனியும் தான். அப்படிங்கும்போது இவங்க ரெண்டு பேர்த்துடைய தொடர்பு வந்து சுக்கிரனுக்கு கிடைக்கும்போது நல்ல ஒரு பாதுகாப்பு, எதுலேயுமே வந்து ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்குற அமைப்பு. ஏன்னா 5ஆம் அதிபதிங்கிறது வந்து புதன், 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஜென்ம ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனுக்கு வந்து ரெண்டு பேர்த்துடைய தொடர்பும் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து உங்களுக்கு நடக்கும். தெய்வ அனுகிரகம் வந்து இருக்கும். எதுலேயுமே வந்து ஒரு அதிர்ஷ்டம் வந்து எந்த ஒரு செயலுமே வந்து ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்படும். அப்புறம் வந்து பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்துலேயும் வந்து நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள். குழந்தை பிறப்பில் ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி புத்தர பாக்கியம் ஏற்படுறது.
குல தெய்வத்துடைய அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. மன மகிழ்ச்சி, உள் உணர்வுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி பார்க்குறார், ஐந்தாம் அதிபதி கூட சுக்கிரன் வந்து இணையிறார். அப்படிங்கும்போது மனசுக்குள்ளே வந்து எந்த ஒரு விஷயமே வந்து முன்கூட்டியே தெரியும். இது நடக்க போகுதுன்னு தெரியும், இது நடக்காதுங்கிறது தெரியும். அதன் பிரகாரம் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நல்லா இருக்கும். உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து குரு பகவான் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை பார்க்குறது, ஒன்பதாம் வீட்டை வந்து பார்வை செய்கிறது எல்லாமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏழாம் வீட்டையும் குரு பகவான் பார்வை செய்கிறதுனால கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து நல்ல உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நடக்கும். ஒரு சிலருக்கு வந்து மனைவி மூலிமா வந்து எதிர்பாராத தன லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்குண்டான ஒரு அமைப்பு. ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு கிரக அமைப்பு இருக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டகரமான பலன்கள் வந்து நிறையா வந்து நடக்கும். வழிபாடுன்னு பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா சுக்கிர பகவானால் ஏற்படக்கூடிய அந்த யோகங்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சுக்கிரனுக்கு உண்டான கலர்னு பார்க்கும்போது ஒயிட் கலரை வந்து அதிகமாக பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து எண், அதிர்ஷ்டகரமான எண் அப்படின்போது 6ஆம் எண் வந்து அவருக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஒரு நல்ல கிரக நிலைகள் வந்து ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கிறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து அதிகப்படியான நல்ல பலன்களே நடக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான மிதுன ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.